எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தியானத்துக்குள்ள ஒரு வெவ்வேறு செயலாக்கத்துக்குள்ள வெவ்வேறு பரிணாமத்துக்குள்ள நம்ம தியானத்தோடைய முறைகளை பற்றியும் சொல்லுகிறோம். இந்த தியானத்துக்குள்ள நான் பேசப்பட்ட நிறைய குறிப்புகள்லேருந்து நிறைய செயலாக்கத்தையும் இடையில இருக்கின்ற சில செயலாக்கத்தோடு நம்ம அதை ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு சூழலுக்கும் நான் சொல்கிறேன். இந்த தியானத்துக்குள்ள இந்த செயலுக்குள்ள ஒரு தியானத்தை ஒரு மனிதன் ஆரம்ப நிலையில தியானத்தை எப்படி பயிலுகிறான், ஆரம்ப நிலையில அவனுக்கு என்ன ஒரு செயல் இருக்குன்னா, நீங்க என்னிடம் வருகிறவர்கள் நிறைய பேர் தியானத்தை முதல் முறையா கத்துக்க வர்றவங்க, அவங்க பித்திருக்கள் சாபம், கர்ம வினை, எத்தனையோ பிரச்சனைகள்ல வரும்போது அந்த தியானம் முதல்ல கை கூடாது, ஒரு செயல் செய்யாது. அவங்க வேலை அலைவரிசையிலேயே இருப்பாங்க. அந்த அலைவரிசையை சரி செய்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து முதல் முறையா தியானம் பண்ண வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதை இல்லாம நிறைய இடங்கள்ல போய் தியானத்தை கத்துக்கிறேன்னு, கலையை கத்துக்கிறேன்னு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் போயிருந்தாங்கன்னா அங்க வேற ஒரு அலைவரிசையில இருப்பாங்க. அந்த அலைவரிசையை எடுத்து விட்டு சரி செய்து ஒரு வேலையை செய்யறதே பெரிய செயல். நீங்க என்னிடம் தொடர்ந்து ஒரு சில சத்சங்கங்களுக்கு, சில வகுப்புகளுக்கு மட்டும் வந்து கொஞ்ச காலம் பயணிச்சவங்கள்ட்ட ஒரு செயல் என்னன்னா, என்னை விட்டுட்டு வெளியில போய் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல போய் திருப்பி தியானம் கத்துக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய அந்த ஒரிஜினல் செயல் அந்த அவங்கள விட்டு வெளியேறும். அப்ப அவங்க அதை பார்க்க முடியும், கண்ணால பார்க்க முடியும். அந்த உண்மையான ஆற்றல், அந்த பதிவு உடலை விட்டு வெளியே போறதா அவங்களால பார்க்க முடியும். அப்ப அதே போலதான் நீங்கள் எங்கெங்கேயோ போய் ஒரு செயலாக்கம் பண்ணியிருக்கிறத அந்த அதிர்வலைகளை முதல்ல வெளியில எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்குறதுக்குள்ள பெரிய சவால் இருக்கு, பெரிய சேலஞ்சிங்கான ஒரு வேலையா இருக்கு. அப்ப ஆரம்ப காலகட்டத்துல ஒரு மனிதன் தியானத்துல உட்காரும் போது, தியானத்தை பழகும் போதும் அதுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய அதிசயமும் மிகப்பெரிய செயலும் என்னன்னா, நம் நார்மலாக இருக்கின்ற மனிதன் இந்த சுவாசத்தை ஒரு திட்டமிட்டு சுவாசிக்கிறது கிடையாது. அந்த சுவாசத்துக்குன்னு இருக்கிற ஒரு செயல் அது தேவையான காற்றுகளை இழுத்து கொள்கிறது. அப்ப ஒரு யோகி என்ன பண்றான்னா, அந்த இடத்துக்குள்ள அந்த சுவாசத்தை அந்த இழுக்கிற இடத்துக்குள்ள கவனத்தை வச்சு சுவாசத்தை மேம்படுத்துறான், சுவாசத்தோட அளவை மேம்படுத்துறான், சுவாசத்தோட செயலை மேம்படுத்துறான். அதற்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய செயலாக்கத்தை ஒரு யோகி உருவாக்குறான். என்ன உருவாக்குறான்னா, நார்மலாக வருகிற ஒரு மனிதன் சுவாசிக்கிற காற்றிலிருந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு காற்றுகளை சுவாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்குறான். இப்ப எப்பயுமே இந்த யோகிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உள்ள நமக்குள்ள இருக்கின்ற ஒரு செயலாக்கம் இருக்கிறது, அதே போல வெளியில ஒரு பிரம்மாண்டமான சக்திகள் இருக்கிறது. அதனாலதான் வெளியில பல்வேறுபட்ட அணுத்துவல்களாக, பல்வேறுபட்ட சக்திகளாக, பல்வேறுபட்ட பிரபஞ்ச செயலாக இருக்கிறது. அந்த சக்திகளை உள்ள கொண்டு வருவதற்கு போதிய காலம் தேவைப்படுகிறது. அதுக்கு தான் நம்ம உடலையும் நம்மளுடைய நாடிகளையும் சரி செய்தாதான், அந்த சக்திகள் உள்ள வந்தாதான் உள்ள இருக்கிற செயலாக்கத்தை செய்து நம்ம இருக்கிற அந்த விந்தணுக்கள்ல கொண்டு போய் செலுத்தி செலுத்தி அந்த உயிர் துளிகளை இன்னும் பிரகாசமாக மேன்னடைய வைக்க முடியும். இதுக்கு உதாரணமாக ஒரு செயல் சொல்கிறேன். ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட வாழ்க்கையில அவருடைய தாயார் இறந்ததுக்கு அப்புறம் தகப்பன் அவரையும் அவர் தம்பியும் கூட்டிட்டு சென்னையில வந்து ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய அவங்களுடைய செயல் என்ன என்ன என்று கேட்டால், வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் அதோடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு நிறுவனம்னு சொல்லலாம். அது இந்த தியானத்துக்கு, இந்த தியானத்தோட செயலுக்கும் அவங்க இந்த கடவுளை பார்க்கிற விதமும் வேற ஒரு விதத்துக்குள்ளிருந்து ஒரு அறிவியல் சார்ந்து வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள தளத்திலிருந்து அவங்க இயங்குனாங்க. அப்ப அந்த செயலுக்குள்ளிருந்து அப்ப என்ன நினைச்சாங்கன்னா, கடவுளுங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்தி ஒண்ணு வரப்போகுது. அப்ப அந்த சக்தியை உள்வாங்கி ஒரு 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 உடல், நல்ல உடல் தேவைப்படுது. அந்த பிரகாசமான உடலாக அந்த பிரகாசமான மனிதன் யார் என்பதை கண்டுபிடிக்கணும். அப்ப அவனுக்கு போதிய பயிற்சியை கொடுத்து ஒரு வேலையை செய்யணுங்கிறதுக்காக தான் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அவங்க கண்ணுக்கு தென்பட்டார். அவரை இன்னொருத்தர் பார்த்துட்டு, இந்த பையனுக்கு நம்ம தேடிக்கிட்டு இருக்க அந்த பையன் இந்த பையனா, இந்த பையன் கரெக்டா இருப்பார்னு சொல்லப்பட்டதுதான் அவரை தத்தெடுத்து அவரை வளர்த்து அவருக்கு ஒரு பயிற்சிகளை கொடுத்து ஒரு செயலாக்கத்தை அவர்கள் செய்தார்கள். அப்பொழுது அவருக்கு எல்லா செயல்களும் செய்யப்பட்டது, அவருக்கு ஒரு அனுபவமும் வந்தது. அந்த அனுபவத்தில் ஒரு செயலாக்கமும் நடந்தது. ஆனால் அங்கு தலைகீழாக மாற்றம், தலைகீழாக செயல் நடந்தது. இவர்கள் ஒரு சக்தி வரப்போகுது என்பதை இவருக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சராசரி மனிதர் நல்ல தியானத்தில் இருந்தா கூட கடவுள் செய்கின்ற வேலையை செய்துவிட முடியாது, ஒரு பிரம்மம் செய்கின்ற வேலையை செய்துவிட முடியாது. இது போல விசித்திரமான வேலைகளை எத்தனையோ மாந்திரிகம் பண்றவங்க, மந்திரம் பண்றவங்க, எத்தனையோ சாமியார்கள், எத்தனையோ பேர் இந்த மாதிரி முயற்சிகளை பண்ணி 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 தோத்து போயிருக்காங்க. அந்த மாதிரிதான் இந்த கடவுள் மாதிரி ஒரு சக்தியை இந்த பூமியில நிறுத்தணுங்கிறதெல்லாம் ஒரு மனிதன் இல்ல நல்ல தியானத்துல இருக்கிறவனுடைய முயற்சியெல்லாம் ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு போக்காக இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் இந்த ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய வாழ்க்கையில நடந்தது. அப்ப அவருடைய வாழ்க்கையில வேற ஒரு செயலாக்கம், வேற ஒரு வளர்ச்சி நடந்தது. அந்த வளர்ச்சி இவர் அடைஞ்சோன்ன அவங்கள்ட்ட இருந்து இவர் விடைபெற்று வந்துட்டார். அவங்க எல்லாரும் ஒரு திட்டம் தீட்டி வச்சிருந்தாங்கல்ல, அதை எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு வெளியில வந்துட்டார். இப்ப அவருக்கு நடந்த நிகழ்வுகள் என்ன என்று கேட்டால், அவருக்கு ஒரு அனுபவமாக அந்த சுவாசத்தில் அவர் எதிர்பார்க்காத விதமாக உயர்ந்த ஆற்றலும் உயர்ந்த சக்திகளும் வரப்பட்டது. அங்கே அவருக்கு ஒரு பெரிய அனுபவத்தை கிட்டப்பட்டது, ஒரு பெரும் செயலாக்கம் இருக்கப்பட்டது. அப்புறம் அவருக்கு ஒரு மாற்றம் அடைந்து ஒரு வேலை செய்ய, ஒரு பணி செய்வதற்காக அவர் கிளம்பினார். இந்த ரெகுலர் இருக்கின்ற எல்லா செயலையும் அவர் உடைத்து போட்டுவிட்டு நான் அப்படி இல்லை என்பதற்கு போனார். இதுல இருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மனிதனுக்கு சில பல்வேறுபட்ட தியானத்துல பண்றவங்களுக்கு உயர்ந்த ஆற்றல் வெளியில இருக்கிறது, அது உடைய செயலாக்கம் இருக்கிறது என்பதை அவர்களால் கொஞ்சம் கொஞ்சம் உணர முடிகிறது. அப்ப ஒரு மனிதனை உருவாக்கணும்னு நிறைய பேர் தியானம் கத்துக்கிட்டவங்க, நிறைய பேர் அனுபவம் பெற்றவங்க, நிறைய சீடர்களை உருவாக்கணும்னு நினைக்கும் போது அவங்களை ஏன் துல்லியமாக உருவாக்க முடியலன்னா, அது நம்ம அப்படி துல்லியமாக உருவாக்குறது நம்மளுடைய வேலையாக இருக்காது. நீங்கள் உங்களுடைய ஆற்றலையும் உங்களுடைய சக்திகளையும் நீங்கள் அவருக்கு செலுத்தினாலும் அவருக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் வரும். அப்ப ஒரு பிரம்மம் இருந்து ஒரு வேலையை செய்யணும். ஒரு மனுஷன் இருந்து இந்த உலகத்துக்கு கடவுள் மாதிரி நீ போய் பணி செய்யின்னு ஒரு மனிதன் தீர்மானித்து விட முடியாது. இப்ப அதே செயல் தான் நம்ம தியானத்துல இருக்கும்போது ஒரு செயலாக்கம் இருக்கும்போது வெளியிலே ஒரு பிரம்மாண்டமான சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றுகள் உள்ளே வரும்போது உள்ளே ஒரு பருவ மாற்றம் அடைகிறது, உள்ளே ஒரு செயலாக்கம் மாறப்படுகிறது. அந்த சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய செயலாக்கத்தை மாற்றத்தை கொடுக்கும்போது பெரிய மாற்றத்தை நாம் கவனிக்கிறோம், பெரிய செயலாக்கத்தை பார்க்கிறோம். தியானத்தில் ரொம்ப நாள் பழகாத நாம் ஒரு செயலாக்கத்தை பார்க்கும்போது அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அப்பொழுது நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த தியானத்துக்குள் காண்பதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டது. அப்பொழுதுதான் வெளியிலே இருக்கின்ற இந்த அண்டத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய செயலாக்கமாக இருக்கின்ற ஒரு பிரம்மாண்டமான சக்திகள் எல்லாம் ஒரு சுவாசத்து வழியாக உள்ளே போகும்போது உள்ளே இருக்கின்ற அந்த நாடிகளையும் அங்க இருக்கின்ற சக்கரங்களையும் உடல்ல இருக்கிற பெரிய பருவ மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த நாத விந்துகளை ஒரு உயிர் சக்தியாக பிரகாசிக்க வைப்பதற்கும் அந்த சுவாசத்தை சந்திரக்கலை சூரியக்கலை என்பதை அந்த சுவாசத்தை இன்னும் மேம்படுத்தி உயர்ந்த சக்திகளாக உயர்ந்த செயலாக உருவாக்கி கொடுத்து உள்ளே ஒரு பெரிய செயல்களை உருவாக்கி கொடுக்கிறது. அப்போ உள்ளே ஒரு பெரிய செயல் உருவாவதற்கு வெளியிலே ஒரு பிராசஸ் நமக்கு உதவியாக பெரும் செயலாக தேவைப்படுகிறது. அதற்குத்தான் யோகிகள் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த காற்றை வைத்து ஒரு செயல் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த அனுபவம் பெற்ற யோகிகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், என்ன அதை பார்த்தார்களோ அதை அவர்கள் வெவ்வேறு வடிவத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
நம்மளுடைய அனுபவத்தில் என்ன சொல்கிறோம் என்றால், ஒரு சராசரி மனிதன் இந்த உலகத்தில் எல்லோரும் சுவாசித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் காற்றை. ஆனால் எல்லோராலையும் ஏன் யோகியாக ஆக முடியவில்லை? அதே வேளையில் பல நாள் தவத்தில் பல நாள் பல்வேறுபட்டவர்கள் தவம் சொல்லி கொடுக்கிறார்கள். அவர்களும் ஏன் மேல் நோங்கி வர முடியவில்லை, முன்னேற்றத்தை அடைய முடியவில்லை என்றால், அந்த சுவாசத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும். உயர்ந்த சுவாசத்திலே அழுத்தமாக சொல்லக்கூடிய அதான் மின்சாரத்தன்மை கொண்ட அந்த சுவாசம் சொல்லுவாங்க. அதை தான் நான் அடிக்கடி சொல்வேன். சூட்சமத்தில் ஒரு குரு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பணியை செய்வார், பெரிய உதவியை செய்வார்னு. அந்த மாதிரி தான் வெளியே இருக்கின்ற சக்தி வாய்ந்த அணுக்கள் காற்றுகளாக உள்ளே போய் ஒரு பெரிய ப்ராசஸ பண்ணி பெரிய மாற்றத்தை நமக்கு உள் சுவாசத்துல இந்த சந்திரக்கலையும் சூரிய கலையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினதுனாலதான் ஒரு பெரிய அனுபவத்தை பெற முடிஞ்சிச்சு. அப்ப நான் நம்மளை வழிநடத்தினது நமக்கு குருவாக இருந்தது யாருன்னா, இந்த வெட்ட வெளியாக இருக்கின்ற இந்த பிரபஞ்சமாக இருக்கின்ற சூட்சமத்தில் இருக்கின்ற குருவாக இருக்கின்ற இந்த பேர் அணுக்கள் தான் இந்த செயலை செய்தது. அப்ப அந்த செயலை செய்தது, அந்த செய்ததுனாலதான் நம்மளால என்ன பண்ண முடிஞ்சிச்சு, ஒரு அனுபவத்தை பெற முடிஞ்சிச்சு. அந்த அனுபவத்தை அந்த சுவாசத்தை உள்ளே வைத்து ஒரு பெரும் பணியாக பல்வேறுபட்ட இந்த சுவாசத்தை இந்த உயிர் துளிகளை உள்ளே வைத்து அந்த செயலாக்கத்துக்குள் நம்மளுடைய உயிர் துளிகளை இன்னும் மேற்கொண்டு பிரகாசமாக மாற்றுவதற்கும் பெரிய செயலாக செய்வதற்கும் இந்த உடலை பலப்படுத்துவதற்கும் நரம்புகளை சரி செய்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது. இதுதான் இதில் இருக்கின்ற முக்கியமான ஒரு மிக முக்கியமான ஒரு செயலாக இருக்கிறது. ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட வாழ்க்கைக்குள் அவர் இந்த செயலை அவருக்கு இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தயார் செய்து ஒரு செயல் செய்து விடலாம் என்று நினைத்தார்கள். அவர்கள் நினைத்தது எல்லாம் சரிதான். ஆனால் இப்படித்தான் நடக்கும் என்பதை ஒரு மனிதன் யூகித்து செய்ய முடியாது. ஏன் என்று கேட்டால் பிரம்மத்துடைய வேலை அது. அதனால்தான் நான் அடிக்கடி சொல்வேன், நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒரு பணி செய்தால் பிரம்மம் ஒரு வேற ஒரு பணியை, வேற ஒரு செயலை, வேற ஒரு யதார்த்தத்தை உங்களுக்கு செய்து கொடுக்கும், வேற ஒரு யதார்த்தத்தை உருவாக்கி உங்கள் கையில் கொடுத்துவிடும். அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு செயலாக, மிக முக்கியமான ஒரு செயலாக நாம் கருதுகிறோம். அப்பொழுதுதான் நம்ம ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய செயலாக்கத்தையும் அடைய முடியும். அப்ப தியானத்துக்குள் பழகிறவர்கள் முதலில் சமீப காலங்கள் வரைக்கும், சில காலங்கள் வரைக்கும் அந்த சுவாசத்தில் ஒரு மாற்றம் அடையும் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அந்த சுவாசம் மனித சுவாசமாக நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற சுவாசம் பலப்படுவதற்காக, அந்த சுவாசம் வேற ஒரு செயலாக்கத்துக்கு மாறுவதற்காக ஒரு செயலை காத்திருக்கிறோம். அதற்கப்புறம் அந்த சுவாசத்தில் வேற ஒரு மாற்றம் அடைந்ததுக்கு அப்புறம் தான், கவனித்து காத்திருந்ததுக்கு அப்புறம் தான், உள்ளே உடலையும் நரம்பையும் பலப்படுத்தியதுக்கு அப்புறம் தான் அந்த காற்று ஒரு சக்தி வாய்ந்த தன்மை கொண்ட காற்றாக வரும்போது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது.
மிகப்பெரிய செயலாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒரு மனிதன் கடுமையான தன்னுடைய தவத்தில், கடும் தவத்தில் இருந்து கொண்டிருக்கிறான். என்னுடைய முயற்சியில் இங்கே கவனம் வைத்து கவனம் வைத்து ஒரு வேலை செய்கிறேன் என்றால் இதற்கு மிகப்பெரிய பொறுப்பாக எதை செய்கிறார்கள், எதை செய்தார்கள், எது நாம் பார்த்தோம் என்றால் இந்த சக்தி வாய்ந்த காற்று தான் நம்மளை உருவாக்குகிறது, நம்மளை ஒரு அனுபவம் பெற வைக்கிறது. இந்த காற்று தான் கடவுளாக இருக்கிறார். இந்த காற்றோட சக்தி தான் மிகப்பெரிய ஒரு பரிணாமத்தையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் நமக்கு ஒரு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனாலதான் நம் எப்பொழுதுமே ஒரு தியானத்தை பழகும் போது எத்தனை யோகிகள் இங்கு வந்திருந்தாலும், அவர்களுடைய குறிப்புகளை படித்தாலும், அவர்களுடைய செயலாக்கத்தை படித்தாலும், எதை கேட்டாலும், ஆனால் அந்த செயலாக்கம் எல்லாமே நம் கடந்து போவதற்கு ஒரு அனுபவமாகவும் ஒரு செயலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே செயலில் நமக்கு தியானத்துக்குள் நடக்கப் போகின்ற ஒரு பெரும் செயலாக அது மாறும். அது இயற்கையாக அது நிகழும், அது கிட்டும். அதற்கு ஒரு மனிதன் ஒரு பல்வேறுபட்ட சூழல்களில் எங்கும் மிஸ் ஆகி போய்விடாமல் கவனமாக அந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு பொருளாக சொல்கிறேன். இப்ப சிட்டு கிருஷ்ணமூர்த்தியோடைய வாழ்க்கைக்குள் இவ்வளவு பெரிய பரிணாமத்தையும் இவ்வளவு பெரிய செயலாக்கத்தையும் அவர் ஒரு அனுபவத்தை பெற்றாலும் அவர் இன்னும் வேற ஒரு உயரத்துக்கும் வேற ஒரு இடத்துக்கும் போயிருக்கலாம். அங்க என்ன மாற்றங்கள் நிகழப்பட்டிருக்கிறது என்றால் அது வேற ஒரு செயலாக்கத்துக்குள், அதற்கு மேல் அவருடைய செயலாக்கம் வேற ஒரு வடிவத்துக்குள் அங்கே நின்று ஒரு இடத்துக்குள் பணி செய்ய வேண்டிய மட்டுமே அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் அதற்கு மேல் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கே இல்லாமல் ஒரு இடத்தில் இருந்து அந்த பணியை செய்வதற்கான வாய்ப்பு மட்டுமே அவருக்கு வழங்கப்பட்டது. அப்ப அந்த ஒரு இடத்தில் இருந்து நாம் பெற்ற அனுபவத்தை அவர் அந்த செயலாக்கத்தை இந்த உலகத்துக்கும் இந்த மக்களுக்கும் அவருக்கு தெரிந்தவர்களுக்கும் அவரிடம் வந்தவர்களுக்கும் சத்சங்கம் மூலியமாக ஒரு உரையாடல்கள் மூலியமாக இந்த தியானம் என்பதையும் இந்த செயல் என்பதையும் இந்த மாற்றம் என்பதையும் தியானமாக கடவுளாக அவர் உரை நிகழ்த்தாமல் அவர் வேற வடிவத்தில் நீ உன்னை எப்படி பார்க்க வேண்டும், உன்னை நீ எப்படி அறிந்து கொள்ள வேண்டும், உனக்குள்ளே இருக்கின்ற செயல் என்ன, இப்ப ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்றால் நீ ஏன் அழுகிறாய், எல்லா செயலுக்கும் அவர் வேற வடிவத்தில் இருந்து ஒரு உரையையும் ஒரு செயலாக்கத்தையும் கொடுத்தார். அவர் முடிந்த அளவுக்கு அவருடைய செயல் எல்லாமே எதில் இருந்துச்சுன்னா ஒரு உரையாடல்கள் வழியாகவே இந்த செயலாக்கம் இருந்தது. இப்படி பல்வேறுபட்ட யோகிகளிடம் இருந்து பார்க்கலாம். சில யோகி உரையாடாமே மௌனத்திலே ஒரு செயலாக்கத்தை செய்வார், ஒரு செயல் வந்து புரிய வைப்பார். அதனால்தான் நம்ம எப்பொழுதும் சொல்கிறோம், ஒரு அனுபவம் என்பது அந்த அனுபவத்தை பெறுவதற்கு வரைக்கும் காத்திருந்து ஒரு சரியான செயலை செய்ய வேண்டும். அதனால்தான் இந்த சுவாசத்தை கவனிப்பதில் ரொம்ப கவனமாக இருந்தால் இந்த சுவாசம் மேம்பட்டு நம்மளை வேற ஒரு பயணத்துக்கும் வேற ஒரு வளர்ச்சிக்கும் எடுத்துக்கொண்டு போகும்.
அப்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையும் மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்தையும் நம்மால் சந்திக்க முடியும் என்பதுதான் உண்மையாக ஒரு செயலாக நாம் சொல்கிறோம். நம்மளுடைய அனுபவத்தை தான் மக்களுக்கு நேரடியாக ஒரு செயலாக போதிக்கிறோம், ஒரு சொல்கிறோம். இதற்குள் நம் அனுபவம் இருப்பதனால், அந்த அனுபவத்தில் கண்டதினால்தான் அதை எப்படி சொல்கிறோம் என்றால், எனக்கு நடந்த அனுபவம் போல் உங்களுக்கு நடக்காது. ஆனால் நீங்கள் தியானத்தை பயிலுங்கள். ஆனால் ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு பாதையில் உங்களுக்கு ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ஆனால் பாதை வேற வழியாக ஆகலாம், ஆனால் செயல் இதுதான். இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி உட்கார்ந்து அமைதியாக ஒரு இடத்தில், நம் எந்த இடத்தில் சுவாசத்தை கவனிக்க சொல்கிறோமோ அந்த இடத்தில் கவனத்தை வைத்துக் கொண்டு காத்திருந்தால் அந்த சூழல்கள் ஒரு இடத்தில் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். ஆனால் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் மாதிரியே உங்களுக்கு ஏற்படாமல் வேற விதமாக அந்த அனுபவம் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த செயல்களை சொல்கிறோம். வருகிற வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை முழு இரவு, இந்த மாதிரி ஒரு நாட்களில் இந்த பிரபஞ்சத்துடைய செயல்களில் நான் சொல்லப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த காற்றுகள்னு சொல்லக்கூடிய அந்த அணுவாக இருக்கக்கூடிய காற்றுகளை சுவாசிக்கக்கூடிய நாட்கள் இந்த அமாவாசை பௌர்ணமி போல நாட்கள்ல. அதனாலதான் அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் தியானம் தானாக வரும். தியானம் பழகாதவர்களுக்கு கூட தியானம் இந்த வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அமாவாசை பௌர்ணமி போல நாட்கள்ல நல்ல தியானத்தில் இருப்பவர்கள் தீவிரமான தியானம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்கள்ல சில பேருக்கு பெரிய அனுபவம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலதான் இந்த மாதிரி நாட்களை நுட்பமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நாட்கள் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள்னு சொல்லுவோம். நம்மளுடைய பிறந்த நாள், கல்யாண நாள், முக்கியமான இந்த மாதிரி நம்மளுடைய சில நாட்களை குறித்து வைத்திருப்போம்ல, அந்த மாதிரி யோகிகளுடைய இந்த சுவாசத்துக்கு தீவிரமான நாளும், இந்த உடலுக்கு மாற்றம் ஏற்படுகிற நாளும், இந்த தியானத்தோட நாளும் அமாவாசையும் பௌர்ணமியும் தான். அப்ப அந்த நாட்களில் ஒரு மனிதன் நுட்பமாக ஒரு தவத்தை பற்றி தெரிந்து கொள்வதும் தவம் செய்வதும் ஒரு நல்ல செயலாக இருக்கும். அதே செயலை தான் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியில இந்த சத்சங்கத்தை நம்ம முன்னெடுத்து ஒரு செயல் செய்கிறோம். இந்த சத்சங்கம் வருகிற மதுரையில தெப்பக்குளம் என்று அழைப்பார்கள். மதுரையில நீங்க தெப்பக்குளம் என்றால் உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த தெப்பக்குளத்தில் நம்ம ஒரு சத்சங்கம் வைத்திருக்கிறோம். அதுக்கு எதிரில் ஒரு மகால் இருக்கிறது. அங்க நீங்க தெப்பக்குளத்திட்ட வந்துட்டு நீங்க போன் பண்ணலாம். தெப்பக்குளத்தை ஏன் என்று கேட்டால், ரொம்ப நாளாக இந்த தெப்பக்குளத்தில் நம்ம ஒரு சத்சங்கம் நடத்த வேண்டும் என்பது ஒரு செயல் எனக்கு தியானத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு யோகி ரொம்ப தவத்தில், தீவிரமான தவத்தில் இப்பொழுதும் அந்த தெப்பக்குளம் அந்த இடத்தில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு தவம் செய்யும் அந்த இடத்தில் இருந்து ஒரு செயல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமாவாசை நாளிலே அந்த இடத்தை நாம் தேர்வு செய்தோம். அந்த நாட்களில் இரவு 10 மணியிலிருந்து அதிகாலை வரைக்கும் தியானத்துக்குள்ள ஒரு செயலும் தியானம் சம்பந்தமான ஒரு உரையாடலும் ஒரு செயலாக்கமும் இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் இன்னும் எத்தனை நாளைக்கு எத்தனை சத்சங்கம் நடத்தப் போகிறேன் என்பது எனக்கு தெரியாது. என்னுடைய இலக்காக நான் எதையும் பெருசாக வைத்துக் கொள்ளவில்லை. என்னை பொறுத்தளவுக்கு நான் அனுபவ ரீதியாக ஒரே ஒரு செயலை தான் இருக்கிறேன். எனக்கு வேற எதுவும் தேவையில்லை. நான் பெற்ற அனுபவத்திலிருந்து பிரபஞ்சம் இந்த தியானத்தை பற்றியும் இந்த தியானத்தை பற்றி போதிப்பதும் இந்த பிரபஞ்சத்தை பற்றி சொல்வதற்கான ஒரு வாய்ப்புகளை எனக்கு வழங்கி இருக்கிறது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த தியானத்தை வீடுதோறும் தவம் என்ற முறையில் இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தோட பணி எங்கேயோ ஒரு இடத்தில் ஒரு வீடுகளுக்கு ஒரு தனி மனிதன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியை செய்கிறோம். அதே போல இந்த பணியை எல்லா காலகட்டத்திலும் இதே போல் சத்சங்கத்தையும் உரையாடல்களையும் நிகழ்த்தி கொண்டே இருக்க முடியாது. சில காலங்கள் மட்டும்தான் அந்த பணி செய்ய முடியும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் அதையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் காலம் இருக்கும் போது அந்த செயல் நடக்கும் போது அதை எப்படி துல்லியமாக பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். மதுரையில் தெப்பக்குளத்துக்கு இரவு 10லிருந்து அதிகாலை வரை இருக்கும். வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முழு இரவு அமாவாசை சத்சங்கத்துக்கு யார் கலந்து கொள்ள வேண்டும் என்றாலும் கலந்து கொள்ளுங்கள். நீங்க ஏதாவது ஒரு சின்ன டவுட்னா நீங்க அங்க வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க. தவத்துக்கான கேள்விகளும் தவத்துக்கான செயலாக இருந்தால் ரொம்ப நல்லாக இருக்கும். ஒரு செயலை மட்டும் நீங்கள் நன்கு புரிந்து ஒரு செயல் செய்யுங்கள். இந்த தவற்றை பற்றி ஒரு செயலாக ஒரு வடிவமாக நாம் பேசுகிறது பண்ணுகிறது எல்லாமே ஒரு அனுபவ ரீதியிலிருந்து பண்ணுகிறோம். மதம், கடவுள் இதெல்லாத்தையும் கடந்து நம் உடலையும் உயிரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. நீங்கள் சத்சங்கத்துக்கு வாருங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். மதுரையில் வெள்ளிக்கிழமை. நன்றி, வணக்கம்.